இறைமைந்தன் இயேசு பெருமானுடைய திருப்பெயராலே உங்களை நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அற்புதமான ஒரு புதிய நாள் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற அந்த விடியல், செழிப்பான வாழ், விடியற்காலத்து நட்சத்திரங்களைப் போல ஏகமாய் வெளிச்சம் கொடுக்கின்றவர்களாக தேவன் நம்மை இந்த நாளை கொடுத்திருக்கிறார். ஆண்டவருக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் நன்றி சொல்லி இந்த நாள் சிந்தனைக்கு நாம் கடந்து செல்வோம். இந்த நாள் சிந்தனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை இருபத்தி இரண்டாம் சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ரெண்டு சாமுவேல் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை இன்றைக்கு இந்த பாடல் வரிகளிலே உள்ள சத்தியத்தை நாம் கவனிக்கலாம். வாசிக்கிறேன். தேவன் எனக்கு பலத்த அரணானவர், அவர் என் வழியை செவைப்படுத்துகிறார். தேவன் எனக்கு பலத்த அரணானவர். ஒரு விசுவாச அறிக்கையாக இந்த காலை வேளையிலே இதை நாம் பேசுவது ரொம்ப ஆச்சரியமான அதிசயமான காரியம். தேவன் நமக்கு அரணான தேவனாக இருக்கிறார். அரணான அரணானவர், உயர்ந்த ஒரு ஸ்தானத்துல நமக்கு அவர் இருக்கிறார் என்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனுஷனுக்கு இன்னைக்கு எதை எதையோ உயர்வாக கருதுகிறான். பணம் மிக உயர்வாக கருதுகிற மக்கள் உண்டு, தவறில்லை. எல்லாவற்றையும் விட முதன்மையான நிலை, கடவுள் கூட ஏசாவை வெறுத்து யாக்கோபை நான் நேசித்தேன் அப்படின்னா, அப்படி ஏசாவை சுத்தமா வெறுத்துட்டாரா? கிடையாது. இதுல விட இவனை பெட்டரா ஆண்டவர் நேசிக்கிறார்ன்றதுதான் அர்த்தமே தவிர, நாம் புரிந்து கொள்ள வேண்டியது மிக அற்புதமான நிலையை நாம் அறிந்து கொள்ளணும். வெறுத்தன்னா வெறுக்கல தேவன், இவ இவனை இவனை விட இவன் பெட்டர் என்று சொல்லி அவனை உயர்வாக பேசுகிற நிலையை நாம் பார்க்கிறோம். அதுபோலதான் கர்த்தர் நமக்கு பலத்த அரணான தேவன். ஒரு மனிதனுக்கு கடவுள் அரணாக உயர்வாக ஒரு மனிதன் கருதும் பொழுது அவனுடைய வழிகள் எல்லாம் செவ்வியாக மாறுகிறது. இந்த ரகசியம் புரியவில்லை நிறைய பேருக்கு. நீதிமொழிகளில கூட வாசிக்கிறல்ல, கர்த்தராலே தானே மனிதனுடைய நடைகள் வாய்க்கும், மனிதன் தன் வழி அறிந்து கொள்வது எப்படி? அப்ப என் வழி அவர் அறிந்திருக்கிறார். பிள்ளையை வளர்த்து ஆதரித்தேன், அவர்களோ எனக்கு விரோதமாய் கலகம் பண்ண. என்னன்னா கீழ்ப்படி இல்லை. ஒரு உயர்வாய் வைக்க வேண்டும் என்ற எண்ணம் தகப்பனுக்கு உண்டு. ஆனால் பிள்ளைகளோ எப்படியோ ஒரு இடம் வாழ்ந்தமா போனையா போயா இந்த மனநிலையில இருக்குமானால் நாம் எப்படி உயர்வான ஒரு அரணான ஒரு பாதுகாப்பான வழியில் இருக்க முடியும்? ஒரு ஒரு தேசம் இருக்கிறது என்றால், ஒரு நாடு இருக்கிறது என்றால், அந்த நாட்டை சுற்றி அரணான கோட்டை இருக்கும், பாதுகாப்பான சூழ்நிலை. அதான் தாவீது சொல்றாரு, எனக்கு இருபத்தி ஒரு முறை ஆபத்து என்னை தேடி தேடி வந்தது. ஆனாலும் என் தேவன் என்னை பாதுகாத்திருக்கிறார். என் தேவன் எனக்கு அரணாக இருந்திருக்கிறார். அவர் எனக்கு அரணாக இருந்ததுனால என் வழிகள் எல்லாம் செவ்வைப்படுத்தி கொண்டிருக்கிறார் அவர். ஏன்னா அவர் தானே எனக்கு மதில், அவர் தானே எனக்கு பாதுகாப்பு. அப்ப எனக்கு ஒண்ணுன்னா, அதான் இன்னும் சங்கீதம் பதினெட்டுல சொல்லுவாரு, கர்த்தரை நான் என் வலது பார்சத்துல வீற்றிருக்கிறார், நான் அசைக்கப்படுவதில்லை. யாரும் என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. கர்த்தரை நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதி, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் அப்படின்னா தேவனை ஒரு பலனாக, அரணாக, கோட்டையாக வைத்திருக்கிற அனுபவம். என் வாழ்க்கையில இது நடக்கலைங்க, என் தேவனுக்கு தெரியுங்க, அவருக்கு இது பிடிக்காதுங்க, இது எனக்கு அவர் கண்டிப்பா செய்வாருங்க, எனக்கு அவர் தாங்க எல்லாமே அப்படின்ற ஒரு நம்பிக்கை தாவீதுக்குள்ளே அதிகமாக இருந்தது. பாடுள்ள மனுஷன் தான், தவறு செய்கிற காரியங்கள் இருந்தாலும் கூட, ஆனால் அதை திருத்தி வாழ வேண்டும். அதை அதன் பிறகு மனுஷன்னா குறைவுள்ளவன் தான். நிறைவானவரை எப்பொழுதும் நம்பிக்கொண்டிருக்கின்ற அரணாக வைத்துக் கொண்டிருக்கிற அனுபவங்கள் மிக மிக அவசியம். இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவரை மறந்து கோவில்களை கட்டுகிறான், அரணான பட்டணங்களை கட்டி கொண்டிருக்கிறான். ஓசியா எட்டு பதினாலுல ரொம்ப அற்புதமா சொல்ற, நான் உங்களுடைய ஒரு ஆலயங்களை கொ கொளுத்திடுவேன். ஆண்டவர் நம்மை அரணாக வைக்கிறாருங்க. பாதுகாப்ப உயர்ந்த ஸ்தானங்களிலே வைத்திருக்கிறவர் அவர். அரணானவர் நமக்கு. அவர்தான் அவர் அரணுக்குள்ளே நாம் வாழுகிற அனுபவம், அவருடைய நிழலுக்குள்ளே தங்கி இருக்கிற அனுபவம், அவருடைய அவரே நமக்கு வீடாக இருக்கிறார், நாமே அவருக்கு வீடாக இருக்கிறோம். நம்மளே வந்து அவர் நம்மை உயர்வாக வைக்கணும்னா அவர் நமக்குள்ள இருந்தாலே போதுமே. அதைத்தான் தேவன் செய்கிறாரா. தேவன் எனக்கு பலத்த அரணானவர், அவர் என் வழியை செம்மைப்படுத்துகிறவர். எனக்கு வழி தெரியாம இன்னைக்கு நிறைய பேர் இருக்கலாம் வாழ்க்கையில. இதுக்கப்புறம் நான் என்ன பண்றது, என் சூழ்நிலைகள் எப்படியாக இருக்கும், எனக்கு யாராவது சொன்னா நல்லா இருக்குமே. யோபு கூட எனக்காக ஒருவர் பரிந்து பேசினால் நலமாய் இருக்க ஒரு மனுஷன் தான் நல்லா இருக்குமே அப்படின்றார். இன்றைக்கு யோபு காலத்தை விட நாம் இருக்கிற காலம் ஆச்சரியமான பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்கிற காலம். அவர் நமக்கு ஒரு கன்சோலர், நமக்கு ஒரு அட்வொகேட், நமக்கு ஒரு சிறந்த எடுத்துக்க அதாவது எடுத்து கொடுக்கிறவர், உதவியாளர், கம்ஃபர்டர், நமக்கு துணையாளராக இருக்கிறார், நமக்கு ஒரு குட் ஹெல்ப்பர். இதை விட என்னங்க வேணும்? தேவன் அப்படிப்பட்ட அதிசயமான ஆச்சரியமான அஹ், கிருபை நிறைந்த வாழ்வை நமக்கு தந்திருக்கிறார். இதை எண்ணி ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாய் வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். புரிந்து கொள்ளுங்கள், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். நாகூம் ஒண்ணு ஏழு ஒண்ணு ஒண்ணு ஏழுல நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் நல்லவர், நம்ம நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாக இருக்கிறார், அரணான கோட்டையாக இருக்கிறார். தம்மை நம்புகிறவர்களுக்கு அவர் அவர் கேடகம் தாங்க, அவர் துருகம் தாங்க, அவர் அவர் அரணான அரணான தேவன் தான். அதுல பா- மாற்றமே கிடையாது.
கர்த்தரை நம்பிக்கையாக கொண்டவர்கள் அந்த பாதுகாப்பில் இருப்பார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நீங்கள் எங்க இருக்கிறீங்க? அவருடைய கரத்துக்குள்ள இருக்கிறீங்க. எங்க இருக்குது? யோவான் பத்து இருபத்தி எட்டு இருபத்தி மூணு. அவர் கையில மட்டும் இல்லைங்க, பிதா கையிலயும் இருக்கிறோன்னு அடுத்த வசனத்துல சொல்றாரு. அப்ப நமக்கு எந்த அளவு பாதுகாப்பு, எந்த அளவு அரணான ஒரு கண்மலையாக இருக்கிறார்னு நேத்து பார்த்தோம். அவர் ஒரு கண்மலை. அந்த கண்மலையின் மீது கட்டப்பட்ட ஒரு வீடு தான் நம்மெல்லாம். பழைய ஏற்பாட்டு காலத்துல என் வீடு கல்லர் குகையா மாற்றிட்டீங்களேன்னு சொல்லி ஆலயத்தை போய் சொல்றாரு. எபேசியர் ரெண்டாம் அதிகார கடைசி வசனம்லாம் பாத்தீங்கன்னா பதினெட்டு இருபது எல்லாம் நீங்களே நாமே அவருடைய வீடாக இருக்கிறோம். அப்போ நம்முடைய வீட்டை தேவன் தங்குகிற ஆலயமாக நம்முடைய சரீரத்தை தேவன் அமைத்திருக்கிறார் என்பதை எண்ணி, அவர் எனக்குள்ள இருந்துட்டா எனக்கு என்னங்க கவலை? எங்க அப்பா எப்போதும் என் கூட இருந்தேன், எனக்கு ஒரு பெரிய தைரியம் தானே. அப்பா நீங்க வர்றீங்களா? நான் தனியா போறேன், என் கூட இருக்கிறீங்களா? நீங்க வந்து பாக்குறீங்களா? நம்ம சொல்றோம் இல்லையா? அது போல தேவனே என் கூடவே இருந்துட்டீங்கன்னா அதை விட அரண் என்னங்க இந்த உலகத்துல? ஆகவே புரிந்து கொள்ளுங்கள், தேவன் நமக்கு அரணான கோட்டையாக, மதிலாக, ஒரு பலனாக, பலத்த துருகமாக இருக்கிறார். அடைக்கலம் அவர்தான். அவருக்குள்ளே நாம் இளைப்பாறுவோம். ஒவ்வொரு நாளும் அவரை பிடித்துக் கொள்ளுவோம். அவர் வார்த்தையாக இருக்கிறார். அந்த வார்த்தையிலே நாம் பயணிப்போம். நம்முடைய வழிகளெல்லாம் செவ்வியாக மாறும். நீங்க நல்லா இருப்பீங்க. உங்க வழிகள் நன்றாக இருக்கும். நிச்சயமா நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நீங்கள் காரியங்கள் எல்லாம் அற்புதமா இருக்கும். ஆரோக்கியம், பலன், சுகம், பலன் ஒவ்வொரு நாளும் உங்களை பற்றி கொள்ளும். இதில் மாற்றமே கிடையாது. ஆகவே அன்புக்குரியவர்களே, தொடர்ந்து வார்த்தையை பிடிங்க, வாழ்விலே மாற்றங்களை காணுங்கள். ஜெபிக்கலாம். என்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவால் எல்லாவற்றையும் செய்வதற்கு எனக்கு பெலன் உண்டு. என்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவால் எல்லாவற்றையும் செய்வதற்கு எனக்கு பெலன் உண்டு. உம்மாலே பெலன் உண்டு, தேவா உம்மாலே பெலன் உண்டு. நான் தேவனால் தெரிந்து கொண்ட தாசன், அவர் ஆத்துமாவில் பிரியமான நேசன். வார்த்தையின் அதிகாரங்கள் எனக்குள்ளே, வார்த்தையின் வல்லமைகள் எனக்குள்ளே. வார்த்தை கொண்டு எளிதாக ஜெயிக்கிறேன், வார்த்தை கொண்டு எளிதாக வாழ்கிறேன். ஆமாண்டவரே, நாங்கள் உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட உம்முடைய உன்னதமானவருடைய மக்களாக இருக்கிறோம். நீர் எங்களுக்கு அரணாக இருக்கிறீர். ஆண்டவரே, தாவீதுக்கு அரணாக இருந்த தெய்வம், தாவீதுக்கு வழியை செவ்வை பண்ணின தெய்வம், எங்களுக்கும் விலையேற பெற்ற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவி எங்களுடைய சொந்த பிள்ளையாக தாவீதை விட மேன்மையான அரணான இடங்களிலே எங்களை அமர செய்து ராஜாக்களாக, ஆசாரியர்களாக, நீதிமான்களாக, குற்றமற்றவர்களாக, கண்டிப்ப கண்டிக்கப்படாதவர்களாக, தேவனுடைய உன்னதமான சபையாக எங்களை மாற்றின தயவை எண்ணி நன்றி செலுத்துகிறோம். நீரே இந்த நாள் இனி வருகிற காலங்கள் எல்லாம் அரணாக இருந்து எங்களை நடத்துங்க.
எங்கள் குடும்பத்துக்கு நீர்தான் அரண். என் தனிப்பட்ட வாழ்க்கையில் நீர்தானே எனக்கு அரண். நன்றி அப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்க நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்தோம். ஜெபம் கேட்டீர் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து தேவன் உங்களுக்கு அரணாக இருக்கிறார். ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம். தேவையில்லாத காரியங்களை செய்ய வேண்டாம். ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்வோம். பேர் வாங்குறதுக்காக அல்ல, தேவன் மகிமைப்பட நாம் இந்த உலகத்திலே வாழ்வோம். வாயின் வார்த்தையில் இறுதி தியானங்கள் எல்லாமே அவருக்கு முன்பாக பிரியமே அமையட்டும். Bless you all. Have a wonderful day. Thank you. Bye.